வணக்கம். எனது பெயர் ஜாட்சன் பிகனாடோ, வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர். இன்றைக்கு நான்
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா செம்மணியில் நிற்கிறோம். ஏன் இன்னைக்கு செம்மணியில் வந்து நான் வந்து நாங்கள் என்று சொல்ல விழுக்கிட்டா, செம்மணி இந்த புதகுழியானது வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த வீடியோ போய் பாருங்க தெரியும். முதல் இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது ஆரம்பத்தில் வந்து இந்த இடத்துல சுடலை அமைப்பதற்காக நிலத்தை தோண்டும் போது அந்த இடத்தில் ஒரு சில எலும்புகள் கிடைக்கப்பட்டது. அதை முன்னிட்டு வந்து அந்த வேலை நிறுத்தப்பட்டு போலீஸுக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டு அதுக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவோட தோண்டப்பட்டது. தோண்டி எடுக்கப்பட்ட போல இதுக்குரிய மேலதிக தோண்டும் பணி துரிதப்படுத்தப்பட்டது. இங்கு வந்து இருபத்தி நாலு எலும்புக்கூடுகள் வந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த பணி இப்போ நிப்பாட்டி கிடக்கு. என்ன காரணம்னா நிதி பற்றாக்குறை காரணமாக அந்த பணி நிப்பாட்டிப்பட்டிருக்குது. அதை வந்து துரிதப்படுத்தி அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து அதுக்குரிய நீதி கிடைக்கணும் என்று சொல்லி இந்த இடத்துல எங்களோட உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போராடி கொண்டிருக்கணும். அது சம்பந்தமாக தான் இந்த காணொலி அமைப்போது. காணொலிக்காரன் சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவு தாங்க. அப்படியே காணொலி திறந்து பார்ப்போம் இங்கே என்னதுக்கான வேலை இன்றைக்கு வந்திருக்க முடியும். அது மட்டும் இல்லை, இங்கே எட்டு மாவட்டத்திலேருந்து எங்களோட உறவுகள் இந்த இடத்துல வந்திருக்கு. அதை தான் இந்த இடத்துல மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம். இன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் கருதலாம்னு நினைக்கிறேன். இப்படியே பார்ப்போம் காணொலியை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகள் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து கலந்து கொள்றதுக்காக வந்து கொண்டிருக்கணும். இந்த இடத்துல பாருங்க, எவ்வளவு எங்களோட உறவுகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். எட்டு மாவட்டத்திலேருந்து இந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு வருகிறேன். இவ்வளோ பேரும் இந்த மக்கள் போராட்டத்துக்காண்டி வந்திருக்கிறோம். எங்களோட உறவுகள் முழு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மாவட்டத்திலேருந்து இந்த உறவுகள் வந்து எங்களோட உரிமையை கேட்டு போராட்டம் செய்யணும். இந்த இடத்துல எங்களோட உறவுகள் தங்களது வேலைகளை விட்டு விட்டும் இந்த தங்களுக்குரிய நீதி கிடைக்கணும், அதாவது சர்வதேச விசாரணை கிடைக்கணும் என்று சொல்லி இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சங்கிலி போராட்டமாக இந்த போராட்டமானது நடக்கிறது. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த பெரிய அளவில் இந்த மக்கள் ரீக்கணும்னு சொல்லி.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பதாதைகள் செம்மணி புதைகுழி புதைத்தது எலும்புகள் அல்ல, நம் வரலாறு நீதியும் என்று சொல்லித்தான் இந்த இடத்துல பதாதைகள் தாங்கப்பட்டிருக்குங்க. அதோட இங்கே பாருங்க, மௌனத்தின் புதைகுழிகளை நீட்டி நீதியின் குரலை எழுப்புவோம்.
இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு வேண்டும் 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 வேண்டும்.
எண்ணிப்பார், எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும். மீண்டும் மீண்டும் எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும்.
மூன்று மாத பிள்ளைகளை கொலை செய்த மூச்சடக்கி கொலை செய்த
ஓகே, நில்லுங்க, நம்ம கடைசியா
என்னது?
நீதி.
வேண்டும் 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 வேண்டும். பட்டளந்தைக்கு ஒரு நீதி.
போலீஸ் கடமைக்கு அதிகமாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் இந்த இடத்துல. இன்னும் எட்டு இடத்துல இந்த மக்கள் வாரத காரணத்தால் அதிகப்படியான போலீசாரும் புலனாய்வுத்துறையினரும் இந்த இடத்துல கடமைக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றனர்.
பட்டளந்தைக்கு ஒரு நீதி, பட்டளந்தைக்கு ஒரு நீதி, பட்டளந்தைக்கு ஒரு நீதி, பட்டளந்தைக்கு ஒரு நீதி. வேண்டும் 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 வேண்டும்.
குற்றம் இழைத்தவர்கள் குற்றம் இழைத்தவர்கள் குற்றம் இழைத்தவர்கள் வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். பதில் கொடு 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 பதில் கொடு. வேண்டும் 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 வேண்டும். பதில் கொடு பதில் கொடு பதில் கொடு. வேண்டும் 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 வேண்டும். We want, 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 we want. வேண்டும் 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 வேண்டும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகளால் மேற்கொள்ளப்படுற குற்றச்சாட்டு என்னென்றா, பட்டளந்தில் நடந்த கொலைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கும் அரசு ஏன் செம்மணியில் நடப்பதற்கு எடுக்கவில்லை, அதே மாதிரி கொக்கு தொடுவாயில் நடந்ததற்கு எடுக்கப்படவில்லை என்று இந்த இடத்தில் மக்கள் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றனர்.
மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு, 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 உறவுகளுக்கு, மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு, மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு.
முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. எமது உரிமை, எமது உரிமை, எமது உரிமை, எமது உரிமை, எமது உரிமை.
இலங்கை அரசுக்கு ஓர் பகிரங்க வேண்டுகோள். புதைக்கப்பட்ட எம்மவர் உயிருக்கு நீதி வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் இருபதாம் தேதி ஆகிய இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வாழ் நாம் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்ப உறவுகள், கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து இலங்கை அரசிடம் நீதி கோருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் படு படுகொலைகளும் விரிவாகின. இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள், சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அடங்கலாக கொடூரமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர். குறிப்பாக பலர் இலங்கை அரச படையினரால் கூட்டாக கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர். அதேபோல் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் தமிழ் ஆயுத குழுக்களால் இயக்கங்களை சார்ந்தவர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். வட மாகாணத்தில் இருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதுடன் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பொதுமக்கள் படுசல படுகொலை செய்யப்பட்டனர். சில இடங்களில் சிங்கள பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசால் தமிழ் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டது. போரின் இறுதியில் சரணடைந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், கையளிக்கப்பட்டவர்கள் நிரந்தரமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர் வருகின்றனர். மன்னார் மனித புதைகுழி இது. தை மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னார் பழைய
வணக்கம். எனது பெயர் ஜாட்சன் பிகிராடோ, வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர். இன்றைக்கு நாங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற எட்டு மாவட்டத்தை சேர்ந்த சிவில் சமூகங்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஆளர்கள், பொது அமைப்புகள் மற்றும் மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நபர்களும் எட்டு மாவட்டத்திலிருந்து அம்பாறை தொடக்கம் மட்டக்களப்பு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம், திருகோணமலை எட்டு மாவட்டத்தில் இருந்தும் நாங்கள் இங்கு ஒன்று கூடிய ஒரு செய்தியை இந்த அரசுக்கு பகிரங்கமாக சொல்லுகிறோம். எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளில் தற்போது கண்டெடுக்கப்படுகின்ற மனித புதைகுழிகள் யாரால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது என்பதை இந்த அரசு துணிவுடன் தெளிவுடனும் சர்வதேசத்திற்கும் எங்களுக்கும் நீதி வழங்க வேண்டும். இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும். அவர்களுடைய மேற்பார்வையில் தற்போது மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் நடக்கின்ற விடயங்களை அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வு செய்யப்பட வேண்டும். என்ன நடந்தது என்று எங்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுடைய உறவுகளை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நடந்ததை நடந்ததன்படி சொல்வதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். ஏனென்றால் கடந்த கால அரசுகளை காப்பாற்றிக் கொண்டிருப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவும் இல்லை. ஆகவே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து இந்த செய்தியை சொல்லுகின்றோம். இங்கே நாங்கள் வந்ததன் நோக்கம் தற்போது அகழ்வு பணியில் இருக்கின்ற எங்களுடைய செம்மணி புதைகுழி வந்து நடந்ததை தெளிவாக சொல்வதற்கு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது முன்னெடுக்கப்பட வேண்டும்.